சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக போர் நிறுத்தத்தின் இரண்டாவது கட்ட கைதிகள் பரிமாற்றம் என்று வெளியான பெயர் பட்டியல், சின்வாரை கொன்ற இஸ்ரேலிய வீரர்களை தீர்த்து கட்டிய hamas வெளியான காணொளி, போர் தொடங்கியதில் இருந்து பதினைந்தாயிரம் போராளிகளை ஆட்சேர்ப்பு செய்த hamas, ஆக்கிரமிப்பை நீடிக்க வேண்டாம் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்த ஹிஸ்புல்லா, ஊழியர்களை கைது செய்த ஹவுதி, ஏமனில் செயல்பாடுகளை நிறுத்திய ஐநா, ட்ரம்ப் வெற்றியை பறிக்கவில்லை என்றால் உக்ரைன் போர் நடந்திருக்காது புழுகி தள்ளும் புடின். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி hamas அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேல் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். எனினும் போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் அவர்களில் சிலரை இஸ்ரேல் மீட்டது. மீதமுள்ளவர்களையும் மீட்போம் என சூளுரைத்து உள்ளது. hamas அமைப்பை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் Netanyahu சபதம் எடுத்துள்ளார். இதற்காக தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் போரில் ஈடுபட்டது. ஓராண்டை கடந்து காசாவில் நடந்து வரும் மோதலில் பலஸ்தீனியர்களில் நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். ஒரு லட்சத்து பத்தாயிரத்து எழுநூறு பேர் காயமடைந்துள்ளனர். இதனை காசா சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியாக எகிப்து, கத்தார் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் ஏற்படுத்தும் பேச்சுவார்த்தைக்கான பணியில் ஈடுபட்டன. இதன்படி காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் மந்திரி சபை ஒப்புதல் அளித்தது. இதனால் பணைய கைதிகளாக சிறைபிடிக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் மக்களை பாதுகாப்பாக விடுவிக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் உயிரிழந்திருக்க கூடும் என கூறப்படுகிறது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பிடித்து வைத்துள்ள கைதிகளை பரஸ்பரம் விடுவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தமானது நாற்பத்தி இரண்டு நாட்கள் நீடிக்கும். இதன்படி காசாவில் இருந்து hamas அமைப்பு பிடித்து வைத்துள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளில் முப்பத்தி மூன்று பேர் விடுவிக்கப்பட உள்ளனர். முதல் கட்டத்தில் இஸ்ரேல் மக்கள் மூன்று பேர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் இரண்டாம் கட்டத்தில் இஸ்ரேல் பணைய கைதிகளில் Karina Ariev, Daniela Gilboa, Naama Levy மற்றும் லிரி அல்வாக் ஆகிய நான்கு பேர் விடுவிக்கப்பட உள்ளனர். இவ்வாறு hamas அமைப்பு தெரிவித்துள்ளது. இவர்கள் நான்கு பேரும் இஸ்ரேல் ராணுவ வீராங்கனைகள் ஆவர். இதற்கு ஈடாக இருநூறு பலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி ஆயுள் தண்டனை பெற்ற நூற்றி இருபது கைதிகளும் நீண்டகால தண்டனை பெற்ற எண்பது கைதிகளும் இந்த பட்டியலில் உள்ளடங்குவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மதியம் பரஸ்பரம் இவர்களை விடுவிக்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இதற்கிடையில் சியோனிச ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனின் அகதிகள் முகாமில் உள்ள பலஸ்தீனிய வீடுகளை தொடர்ந்து எரித்து அழித்துள்ளது. ராணுவ தாக்குதலில் ஏற்கனவே குறைந்தது பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் செவ்வாய்க்கிழமை முதல் ஜெனின் முழுவதும் டசின் கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர்.
ஜெனின் அகதிகள் முகாமில் கடந்த இரண்டு மாதங்களில் மூவாயிரம் குடும்பங்கள் வெளியேறியுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் கடந்த வாரத்தில் மட்டும் பல நூறு குடும்பங்கள் உள்ளன. மறுபுறம் hamas இயக்கத்தின் ராணுவ பிரிவான ஹசாம் பிரிகேட்ஸ் யக்யா சின்வார் படுகொலைக்கு காரணமான இஸ்ரேலிய படைகளை கொல்லும் வீடியோவை வெளியிட்டுள்ளது. hamas எதிர்ப்பு இயக்கத்தின் ராணுவ பிரிவான அல் ஹசாம் படையினால் புதிதாக வெளியிடப்பட்டுள்ள காட்சிகள் முன்னாள் hamas தலைவர் யக்யா சின்வாரின் படுகொலைக்கு பின்னால் இருந்த இரண்டு மூத்த இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகளை எதிர்ப்பு போராளிகள் கொல்லும் காட்சிகளை காட்டுகின்றன. மரண பதுங்கு தொடர் என்று பெயரிடப்பட்ட இந்த வீடியோ குழுவால் வெளியிடப்பட்ட அத்தகைய காட்சிகளின் முதல் பகுதி என்று கூறப்படுகிறது. இரண்டாவது வீடியோ பின்னர் வெளியிடப்படும் ஜனவரி ஆறு தேதியிட்ட வீடியோவின் ஒரு பகுதி வடக்கு நகரமான பெய்ட் ஹனூனில் ஒரு மூத்த இஸ்ரேலிய தளபதி, அவரது துணை மற்றும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்ட காட்சிகளை காட்டுகின்றன. மேஜர் டிவிர் சியோன் டேவா மற்றும் அவரது துணை எய்டன் இஸ்ரேல் ஷிக்னாசி ஆகியோரே இலக்கு வைக்கப்பட்டனர். குழுவின் கூற்றுப்படி இவர்களே சின்வாரின் படுகொலைக்கு பொறுப்பானவர்கள். காசாவில் போர் நிறுத்தம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அமலுக்கு வருவதற்கு சில நாட்களுக்கு முன்பு குறித்த காட்சிகள் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலுடனான அதன் போர் தொடங்கியதில் இருந்து hamas அமைப்பு பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் உறுப்பினர்களை சேர்த்து கொண்டுள்ளது என்று ராய்ட்டர்ஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த காலகட்டத்தில் இதேபோன்ற எண்ணிக்கையிலான hamas போராளிகள் கொல்லப்பட்டதாக உளவுத்துறை சுட்டிக்காட்டியதாக அந்த வட்டாரங்கள் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தன. குழு புதிய உறுப்பினர்களை சேர்த்தாலும் பலர் இளைஞர்கள் மற்றும் பயிற்சி பெறாதவர்கள் மற்றும் எளிமையான பாதுகாப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறார்கள். இந்த மாத தொடக்கத்தில் வெளியேறும் பைடன் நிர்வாகத்தின் அறிக்கையை இந்த தரவு உறுதிப்படுத்துகிறது. hamas கிட்டத்தட்ட எத்தனை போராளிகளை அது இழந்ததோ அந்த அளவுக்கு போராளிகளை ஆட்சேர்ப்பு செய்ததாக அவர்கள் நம்புகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் தெற்கு லெபனானில் இருந்து ஆக்கிரமிப்பு படைகளை திரும்ப பெறுவதற்கு இஸ்ரேலின் தாமதம் அரபு நாட்டின் இறையாண்மையை மீறுவதாக அமையும் என்று ஹிஸ்புல்லா எதிர்ப்பு இயக்கம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் நிர்ணயிக்கப்பட்ட அறுபது நாட்களுக்கு அப்பால் லெபனானில் தனது துருப்புக்களை கூடுதலாக முப்பது நாட்களுக்கு வைத்திருக்குமாறு அமெரிக்காவிடம் இஸ்ரேல் வற்புறுத்தியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்ததை அடுத்து ஹிஸ்புல்லா ஒரு அறிக்கையில் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அறுபது நாள் காலக்கெடுவை மீறுவது ஒப்பந்தத்தை அப்பட்டமாக மீறுவதாகவும் லெபனான் இறையாண்மைக்கு எதிரான ஆக்கிரமிப்பின் தொடர்ச்சியாகவும் இருக்கும் என்று ஹிஸ்புல்லா கூறுகிறது. அத்தகைய நடவடிக்கைகள் நிலத்தை மீட்பதற்கு சர்வதேச சாசனங்கள் வழங்கிய அனைத்து வழிகளையும் முறைகளையும் பயன்படுத்தி அரசு பதிலளிக்க வேண்டிய ஒரு புதிய கட்ட ஆக்கிரமிப்பின் தொடக்கத்தை குறிக்கும் என்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று முற்றுகையிடப்பட்ட பிரதேசத்தில் இஸ்ரேல் இனப்படுகொலை போரை கட்டவிழ்த்துவிட்ட பின்னர் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களில் உள்ள இலக்குகளுக்கு எதிராக பல பதிலடி தாக்குதல்களை நடத்திய பின்னர் காசா பகுதியில் பலஸ்தீனியர்களுக்கு ஹிஸ்புல்லா ஒரு ஆதரவு முன்னணியை திறந்தார். லெபனானில் நான்காயிரத்துக்கு மேற்பட்ட மக்களை கொன்ற போதிலும் போர்க்களத்தில் பெரும் இழப்புகளை சந்தித்து அதன் இலக்குகளை அடைய தவறிய பின்னர் நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தத்தை ஏற்க இஸ்ரேல் நிர்பந்திக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கு அறுபது நாட்கள் அவகாசம் அளித்தது. ஜனவரி இருபத்தி ஆறு அன்று முடிவடைய உள்ளது. முன்னதாக இஸ்ரேலின் சேனல் பதிமூன்று செய்தி வாபஸ் பெறுவதற்கான காலக்கெடுவுக்கு பிறகு லெபனானில் உள்ள ஐந்து இராணுவ புறக்காவல் நிலையங்களை இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்திருக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் அனுமதிக்க வேண்டும் என்று பிரதமர் பெஞ்சமின் Netanyahu கோரிக்கை விடுத்ததாக கூறியது. இஸ்ரேல் போர் நிறுத்த விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு ஞாயிற்றுக்கிழமைக்குள் வாபஸ் பெறுவதை ட்ரம்ப் நிர்வாகம் எதிர்பார்க்கிறது என்று இஸ்ரேலிய ராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கான இஸ்ரேலின் வெளியேறும் தூதர் மைக்கேல் ஹர்சாக் டெல் அவிவ் மற்றும் வாஷிங்டன் இந்த விடயத்தில் ஒரு புரிதலை எட்டுவார்கள் என்றும் நீடிப்பு வழங்கப்படும் என்று நம்புவதாக கூறினார். கடந்த இரண்டு மாதங்களில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுடனான போர் நிறுத்தத்தை மீறி லெபனான் மீது பல தாக்குதல்களை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் மேலும் ஹமாஸுக்கு ஆதரவாக செங்கடல் பகுதியில் செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினர். மேலும் இஸ்ரேல் மீதும் அவ்வப்போது ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். மேலும் ஏமனில் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் செயல்பட்டு வந்த ஐநா அமைப்பின் ஊழியர்களையும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கைது செய்துள்ளனர். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை சேர்ந்த ஊழியர்களையும் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் அனைத்து செயல்பாடுகளையும் நிறுத்துவதாக ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. தங்கள் அமைப்பின் ஊழியர்களை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கைது செய்துள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ஐநா தெரிவித்துள்ளது. பாரசீக வளைகுடா கடற்பகுதியிலும் நாட்டின் தெற்கு மாகாணங்களான புஷர் மற்றும் குசெஸ்தானிலும் கடற்படை ஒத்திகையை நடத்தி வருவதாக ஈரானின் சக்தி வாய்ந்த புரட்சி காவல் படை தெரிவித்துள்ளது. இந்த பயிற்சியில் மேற்பரப்பில் இருந்து நிலத்தை தாக்கும் ஏவுகணைகள், துல்லியமாக தாக்கும் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக காவலர் இணையதளம் தெரிவித்துள்ளது. ராணுவ பயிற்சி சனிக்கிழமையும் தொடரும் என்றும் நவீன ராணுவ உபகரணங்களை கொண்டிருக்கும் என்றும் அது கூறுகிறது. புரட்சி காவலர் ஒவ்வொரு ஆண்டும் இத்தகைய பயிற்சிகளை நடத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபது ஜனாதிபதி தேர்தலில் டிரம்பின் வெற்றியை பறிக்காமல் இருந்திருந்தால் இன்று உக்ரைன் போர் நடந்திருக்க வாய்ப்பில்லை என ரஷ்ய ஜனாதிபதி Vladimir Putin தெரிவித்துள்ளார். ரஷ்ய செய்தி ஊடகம் ஒன்றில் பேசிய அவர், தாம் ஜனாதிபதி டிரம்பை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன் என்றார். மூன்று ஆண்டுகளாக நீடிக்கும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது குறித்து டிரம்புடன் விவாதிக்க தயார் என்றும் புடின் தெரிவித்துள்ளார். ஆனால் இது ஒரு சதிச்செயலின் தொடக்கமாக இருக்கலாம் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எச்சரித்துள்ளார். இருப்பினும் டிரம்பை அதிகமாக புகழ்ந்துள்ள புடின் அவர் ஒரு புத்திசாலி நபர் மட்டுமல்ல, ஒரு நடைமுறை சார்ந்த நபர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் விவகாரத்தில் பேச்சுவார்த்தைகளுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் புடின் தெரிவித்துள்ளார். போருக்கு காரணமான புடின் தற்போது டிரம்பின் தேர்தல் வெற்றி களவாடப்பட்டுள்ளது, இல்லையெனில் உக்ரைன் போர் நடந்திருக்காது என கூறுவதெல்லாம் வெறும் ஏமாற்று வேலை என்றே ஜெலன்ஸ்கி பதிலளித்துள்ளார். ட்ரம்பின் முடிவை தமக்கு சாதகமாக மாற்றும் நடவடிக்கைகளில் புடின் இறங்கியுள்ளார் என்றே ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பிடம் இனி ரஷ்யாவின் நரித்தனம் விலை போக வாய்ப்பில்லை என்பதில் தமக்கு நம்பிக்கை இருப்பதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி இறுதியில் உக்ரைன் மீது படையெடுப்பை நடத்திய புடின் தற்போது உலகத் தலைவர்களை ஏமாற்றி போரை மீண்டும் தொடரவே நாடகமாடுகிறார் என ஜெலன்ஸ்கி சாடியுள்ளார். இதனிடையே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுக்கு புறப்படவும் தாம் தயார் என ட்ரம்ப் தெரிவித்ததை அடுத்தே புடின் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.